Hello friends, welcome to Amutham channel. நாங்கள்லாம் நல்லாயிருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீக் ஃபுல்லாக எடுத்த வீடியோவை தான் விலாகாக கொடுத்துருக்கேன். வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். மண்டே வந்து இட்லிக்கு மாவு காலி ஆகிடுச்சு. சரி இன்றைக்கி அரைச்சிடலாம், எதுவும் வெளியே போகிற வேலைலாம் இல்லை, அதனால் அரைச்சிடலான்னு சொல்லிட்டு அதுதான் அரைச்சிட்ருக்கேன். இட்லிக்கு வந்து மாவு அரைச்சி வச்சிட்டோன்னு வச்சுங்க, நம்மளால் உடம்பு முடியலன்னா கூட திடீர்னு தோசையோ இட்லியோ ஊற்றிக்கலாம். ஆனால் மாவு இல்லைன்னா மட்டும் என்ன செய்யறதுன்னு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் மாவு அரைச்சி வச்சுட்டு கூட நான் வேறு வித சப்பாத்தி பூரி அந்த மாதிரி செய்வேன், பொங்கல்லாம். ஆனால் மாவு இல்லைன்னா வந்து எனக்கு ரொம்ப அவஸ்தையாயிரும். அதனால் கம்பல்சரி எந்த வேலையாக இருந்தாலும் வீக்லி ஒன்ஸ் மாவு அரைச்சி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். அதுக்கப்புறம் எப்பப்போ தேவையோ, என்றைக்காச்சும் முடியலன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். மாவு இருந்தால் டென்ஷனாக இருக்காது. மாவெல்லாம் கரெக்டாக ஒன்பது மணிக்குள்ளே அரைச்சி எடுத்து வெளியே வச்சுட்டேன். கொஞ்சம் நல்லா பொங்கி வந்தோடனே அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவேன். மாவு அரைச்சாலும் என்ன தான் சுத்தமாக அரைச்சாலும் அந்த அடுப்பாண்டை ஃபுல்லாக நாஸ்தி ஆயிரும், மாவு மாவாக ஆயிரும் அதை கரைக்கிறதுக்குள்ளே. அதனால் கையோட அடுப்பையும், ஏன்னா செவ்வாய்க்கிழமை வேறவா, அதனால் கையோட அடுப்பு அடுப்பையும் க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதை தான் தேய்ச்சி கழுவிட்டுருக்கேன். நான் தினமுமே சோப் போட்டு தான் வாஷ் பண்ணுவேன். இருந்தால் கூட இன்றைக்கி ரொம்ப மாவு இறஞ்சிருக்கிறதுனால எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு சுத்தமாக டீப் க்ளீன் மாதிரி கழுவி விட்டுறேன். கழுவுன அப்புறம் பாருங்கள், அப்படியே சும்மா பளபளன்னு நல்லா பார்க்கவே அழகாக இருக்குது. இப்படி இருந்தால் தான் மனசுக்கு நிறைவாக இருக்கும். அதனால் தினமுமே மோஸ்ட்லி இப்படி தான் க்ளீன் பண்ணுவேன். இருந்தாலும் இன்றைக்கி கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமைன்றதுனால க்ளீன் பண்ணணும்னு க்ளீன் பண்ணிட்டேன். பார்க்க எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் சரி வீடும் தொடச்சிடலாம் கையோட அப்படின்ட்டு வீடும் தொடச்சிட்ருக்கேன். எப்ப எப்பவுமே டியூஸ்டே ஃப்ரை தேர்ஸ்டே இந்த ரெண்டு நாள் மட்டும் துடைப்பேன். அதனால் இன்றைக்கி தொடச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதான் தொடச்சிட்ருக்கேன். அதுவும் இந்த வெளியே வந்து எதிர வந்து எம்சன்லாம் கொட்டி வச்சுருக்காங்களா, அதனாலயா என்னன்னு தெரில, எனி டைம் தூசாக இருக்குது. அதனால் தினமுமே தொடச்சிடுறது வெளியே மட்டும். வீட்டில் மட்டும் ரெ ரெண்டு நாள் தான் துடைப்பேன் வாரத்தில், தினமும்லாம் துடைக்க மாட்டேன்.
எப்போவுமே வந்து தேர்ஸ்டே தான் வந்து பூஜை சாமான் துலக்கிறது, வீடு துடைக்கிறது, அந்த வேலையெல்லாம் செய்வேன். ஃப்ரைடே சாமி கும்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த தடவை வந்து நெக்ஸ்ட் வீக்கு வந்து சித்திரை கிருத்திகை வருது டியூஸ்டே. அதனால் அன்னைக்கு பூஜை சாமான் கழுவணுன்றதுக்காக இந்த மண்டேவே நான் பூஜை சாமான் கழுவுனேன். செவ்வாய்க்கிழமை வந்து நல்லா கும்பிட்டுறலாம், மறுபடியும் நெக்ஸ்ட்டு மண்டே கழுவி செவ்வாய்க்கிழமை கும்பிடலாம். ஏன்னா ஃப்ரைடே கழுவுனா மறுபடியும் உடனே மண்டேவும் கழுவுற மாதிரி இருக்கும் அப்படின்றதுனால மண்டேவே இதெல்லாம் செஞ்சிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு பித்தளையில் இருக்க சா தட்டுங்க, அதில் இருக்க சிலைங்களெல்லாம் தனியாக எடுத்து வச்சு அதை வந்து பீதாம்பரை பவுட்ரு போட்டு வாஷ் பண்ணிருவேன். வெள்ளிலாம் வந்து தனியாக வந்து சபீனா போட்டு வாஷ் பண்ணிருவேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிச்சிக்கிறதுக்குள்ளே ஈவினிங் ஆயிருச்சு. சரி அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் வச்சிடலாம் அப்படின்ட்டு எப்போவுமே வாசல்லேருந்து தான் மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கணுன்னுவாங்க. அதனால் ஃபஸ்ட்டு வாசல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சுட்டு சிலைங்களுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சு பூஜை ரூமில் எடுத்து அரேஞ்ச் பண்ணிட்டேன்னா பூ மட்டும் நைட்டு போட மாட்டேன். நாளைக்கு காலையில் எந்திரிச்சு பூவு, அன்னபூரணி அம்மாவுக்கு தட்டில் அரிசி, காயின்ஸ் எல்லாம் வைக்கணும்ல லக்ஷ்மி அம்மாவுக்கு, அதெல்லாம் வந்து மார்னிங் தான் செய்வேன். மஞ்சள் குங்குமம் வச்சு அந்தந்த சாமிங்களை அந்தந்த இடத்துல வச்சுட்டு எல்லா பொருளும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு போய் படுத்துருவேன். மார்னிங் எந்திரிச்சு செய்வேன். இது வந்து டியூஸ்டே மார்னிங் எந்திரிச்சு தலை குளிச்சுட்டு பூஜையை ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு செஞ்சிட்ருக்கேன். கரெக்டாக டைம் வந்து ஃபோர் ஓ கிளாக் ஆகுது. ஃபோர் ஓ கிளாக் எந்திரிச்சு நேற்றுக்கே எல்லா வேலையும் செஞ்சு வச்சிட்டதுனால எந்திரிச்சு குளிச்சுட்டு விளக்கேற்றுற வேலை மட்டும் தான். தலை குளித்தேன். சரி தலை கட்டிக்கிட்டே சாமி கும்பிடக்கூடாது, அதனால் அப்புறம் ஹேர் ட்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு தலையை உதிரிட்டு கிளிப்பு மட்டும் போட்டுட்டு விளக்கேற்ற ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு வந்து எப்போவுமே முடி ஷார்ட்டாக இருக்கும், ஆனால் நல்லா அடர்த்தியாக கரு கருன்னு இருக்கும். எனக்கு மேரேஜ் ஆகிற வரைக்கும் எங்கள் அம்மா வந்து எனக்கு சீயக்காய் தான் ரெடி பண்ணி தலை ஊற்றிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஷாம்பு தான் போட ஆரம்பித்தேன். முடி வந்து நல்லா கொட்டிருச்சு. இப்போ மறுபடியும் ஷாம்புலேருந்து என் பசங்களுக்காக சீயக்காய் தான் ரெடி பண்ணுறேன். ஆனால் என்ன ஒன்றுனா சீயக்காய் கசக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமே தவிர, ஆனால் முடியும் நல்லா வாசமாக இருக்குது, முடி வந்து நல்லா வளருது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு சீயக்காவே வாங்கி நம்மளே நம்ம கைப்பட அரைச்சி யூஸ் பண்ணுறது நல்லது. இப்போ நான் மறுபடியும் சீயக்காவுக்கு தான் வர்றது. நான் மட்டும் ஷாம்பு போட்டு குளிச்சிக்கிறது, என் பசங்களுக்கு மட்டும் சீயக்காய் போட்டு தான் தலைக்கெல்லாம் ஊற்றுறது. முடி நல்லா வளரட்டும், ஹெல்த்தியாக இருக்கட்டும்ன்றதுக்காக. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து ஃபைவ் ஓ கிளாக் ஆயிடுச்சு. நான் வந்து விளக்கேற்றி பூஜை பண்ணி கந்தசஷ்டி கவசம்லாம் சொல்லி சாமியை வந்து ரொம்ப திருப்தியாக சந்தோஷமாக கும்பிட்டு முடிச்சிட்டேன்.
இது வந்து வெனஸ்டே மார்னிங் பிரம்ம முகூர்த்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு டீ போடலான்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் இருந்து பால் எடுத்து எடுத்துகிட்டு போயிட்டு டீ வைக்க ரெடி பண்ணிட்டு இருந்தேன். நான் வந்து டீ லவ்வர், நீங்கள்லாம் எப்படி காஃபி லவ்வரா இல்லை டீ லவ்வரான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். டீ இல்லைன்னா எனக்கு தலையே வெடிச்சிரும். காலையில் எந்திரிச்சோன்னா முதல் வேலை பால் அடுப்பில் வச்சு டீ போடுறது தான். குடிச்சிட்டு தான் அடுத்த வேலையெல்லாம் பார்ப்பேன் நான். அதுக்கப்புறம் தான் மற்ற வேலை. எங்கள் வீட்டுக்காருக்கு லஞ்சு கட்டணும், அதுக்காக அரிசியும் ஊற வச்சுட்டேன். டீ வந்து ரெடி ஆயிடுச்சு. போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து மெய் மறந்து அந்த டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கட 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 கடன்னு எல்லா வேலையும் எயிட் தேர்ட்டிக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணி அவங்களுக்கு லஞ்ச் கட்டி கொடுத்து அனுப்பணும். பத்து மணிக்கு அப்புறம் ஃப்ரீ ஆகிடுவேன். ஆனாலும் அந்த five to nine o'clock வரைக்கும் அப்படியே காலில் சக்கரத்தை கட்டிட்டு, நான் மட்டும் இல்லை எல்லா லேடிஸுமே அந்த டைமில் ரொம்ப பரபரப்பாக இருப்பாங்க. இது வந்து தேர்ஸ்டே ஈவினிங் கொஞ்சம் வெளியே போயிருந்தோம். அங்கே வந்து அவங்களே பயிர் செய்வாங்கல்ல, தர்பூசணி வந்து பயிர் செய்கிற இடம் அங்கே பார்த்தோம். அங்கேயே விற்றுட்டு இருந்தாங்க. சரி நம்ம கடைகளில் வாங்குறத விட நேரடியாக பயிர் செய்கிற இடத்துல வாங்கினா நல்லதில்லை, அதனால் வாங்கிட்டு வந்தோம். கட் பண்ணி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன், மறுநாள் சாப்பிட்லாம், இல்லைன்னா ஜூஸ் போட்டு கொடுக்கலான்னு சொல்லிட்டு முழுசாக வைக்காமல் கட் பண்ணி எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அன்றைக்கே வந்து சண்டே வந்து கூழ் தான் ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். இது வந்து ஃப்ரைடே நைட்டு எட்டு மணியாக போல் வந்து கூழுக்கு கரைச்சி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அரை கிலோ கேழ்வரகு மாவு தான் வாங்கிட்டு வந்தேன். இன்ஸ்டன்ட் மாவு தான் இது, இது கிடையாது, நம்ம நானாக அரைக்கல, கடையில் தான் வாங்கிட்டு வந்தேன். அரை கிலோ கேழ்வரகு மாவு நல்லா ஒரு மாவு பதத்துக்கு வந்து கரைச்சி வச்சுக்கணும். நம்ம இட்லி மாவு ஊற்றுறோம் பார்த்தீங்களா, அந்த பதத்துக்கு வந்து நம்ம நல்லா கரைச்சி வச்சுட்டா போதும். கரைச்சி வச்சு தட்டு போட்டு மூடி வச்சுட்டா போதும். இப்போ நான் ஃப்ரைடே நைட்டு எட்டு மணிக்கு செய்கிறேன். சாட்டர்டே வந்து ஒரு லெவனோ லெவன் இல்லை டுவெல் அந்த டைம் மாதிரி நம்ம கூழ் செய்ய ரெடி பண்ணிட்டோம்னா சண்டே வந்து குடிக்கிறதுக்கு ரெடி ஆயிரும். நம்ம பிரியாணி கூட நினச்ச அடுத்த செகண்டில் நம்ம சாப்பிட்றலாம். ஆனால் பழையதுன்னா ஒரு நாள் முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணணும், கூழுனா ரெண்டு நாள் முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணணும். இது வந்து சட்டுன்னு நினச்ச உடனே செய்ய முடியாது. சரி சண்டே வந்து அமாவாசை, எல்லாரும் லீவ் இல்லை, நான்வெஜ் இல்லாத போது கூழ் கொடுத்தா கொஞ்சம் சந்தோஷமாக குடிப்பாங்க அப்படின்றதுக்காக தான் கூழ் ரெடி பண்ணலான்னு முடிவு பண்ணி கரைச்சி வச்சுட்டேன். இதை அப்படியே மூடி வச்சுட்டு சாட்டர்டே ஒரு டுவெல் ஓ கிளாக் போல் காசலாம். இது வந்து சாட்டர்டே பன்னெண்டு மணிக்கு நான் கா கூழ் வந்து ரெடி பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் சுத்தமாக மறந்துட்டேன். மூணு மணிக்கு தான் ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். கூழ் வந்து நல்லா அழகாக புளிச்சிருந்தது, ரொம்ப அதிகமாகலாம் புளிக்கல, கரெக்டாக இருந்துச்சு. அரை கிலோ கேழ்வரகு மாவுக்கு கால் கிலோ வந்து புழுங்கல் அரிசி நொய் தான் அது. புழுங்கல் அரிசி நொய் வாங்கிட்டு வந்தேன்.
இது இந்த ரேஷியோ வந்து கரெக்டாக இருக்கும். அரை கிலோ வந்து கேழ்வரகு மாவுக்கு கால் கிலோ வந்து நொய். கூழ் பார்த்தீங்களா நல்லா புளிச்சு நல்லா இருக்குது. இப்போ என்ன பண்ணணும்னா நல்லா இந்த நம்ம வந்து கூழ் வந்து நிறைய ஆகும். அதனால கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் கால் அளவு தண்ணி நான் எடுத்திருக்கேன் பாருங்க. அந்த அளவு நான் இப்போ சொல்கிறது எல்லாமே அரை கிலோ மாவு, அரை கிலோ கேழ்வரகு மாவு, கால் கிலோ நொய்க்கு அளவு தான் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி பாத்திரத்தில் கால் அளவு தண்ணி எடுத்தால் போதும். எடுத்து அந்த தண்ணி நல்லா கொச்ச உடனே அதுக்கப்புறம் நம்ம வந்து நொய்யை வந்து அதில் கொட்டிடலாம். கொட்டிட்டு நமக்கு நல்லா சாப்பாடு ஆகிற அளவுக்கு வேகணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் நல்லா ஒரு லைட்டாக அழுத்தி பார்த்தா வெந்திருந்தா போதும். வெந்தப்புறம் இந்த கரைச்சி வச்சோம் பாருங்க மாவு, அதை ஊற்றி கலரிட்டே இருக்கணும். இல்லைன்னா கட்டி ஆகிடும். நல்லா கலரிட்டே ஊற்றும் போதே நல்லா அப்படியே கலரிட்டே இருக்கணும். இந்த டைமில் வந்து உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா நம்ம கரைக்கும் போது தண்ணி ஊற்றிக்கலாம். எனக்கு வந்து கரெக்டாக இருந்தது. கூழ் நிறைய, கூழுன்றது வந்து நிறைய ஆகும். அதனால் வந்து நம்ம கொஞ்சம் பெரிய பாத்திரமா எடுத்துட்டா கலர்றதுக்கெலாம் ஈஸியாக இருக்கும். இது வந்து நல்லா அடிகனமான பாத்திரம், ஒரு துளி கூட அடி பிடிக்கவே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நல்லா கலந்து இப்போ வந்து கூழுக்கு கேழ்வரகு மாவு வேகும் போதே உங்களுக்கு அந்த பச்சரிசி நொய்யும் வந்து நல்லா ஈக்குவலாக வெந்து வந்துடும். இது பாருங்க, இந்த மாதிரி நல்லா பபுள்ஸ் வரணும். நாலா பக்கமும் நல்லா பபுள்ஸ் வந்து கொதிச்சும் போது நம்ம வந்து கேஸை வந்து ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஒரு கலரு கலரி விட்டுட்டு கேஸை ஆஃப் பண்ணிட்டு அப்படியே தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். கூழ் செய்யணும்னா மூணு நாள் நமக்கு வேலை இருக்குது. முதல் நாள் வந்து கரைச்சி வைக்கணும், ரெண்டாவது நாள் வந்து அடுப்பில் வச்சு வேக வைக்கணும், மூணாவது நாள் தான் குடிக்கிற வேலை. நல்லா பாருங்க, நல்லா தலைபுல தலைபுலன்னு கொதிக்குது பாருங்க நாலா பக்கமும். அந் இந்த ஸ்டேஜ் இருந்தால் போதும், ஆஃப் பண்ணிடணும். நல்லா இது மாதிரி கொதிக்காம வேகாமல் இது பண்ணிட்டோம்னா லூஸ் மோஷன் ஆகும். அதனால் நல்லா இந்த மாதிரி கொதிச்சப்புறம் நல்லா ஒரு கலரு கலரி விட்டுட்டு தட்டு போட்டு அதை மூடி வச்சிடணும். மறுநாளைக்கு வந்து நல்லா கூழ் வந்து சூப்பராக புளிச்சிருக்கும். ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், மாவு கரைக்கும் போதே கொஞ்சமாக சால்ட்டு போட்டு கரைக்கணும், அதை சொல்ல மறந்துட்டேன். நிறைய போடணும்னு அவசியம் கிடையாது, கொஞ்சம் போட்டால் போதும். நம்ம கரைக்கும் போது தேவையான அளவு போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், மறுநாள் காலையில் ஒரு எட்டு மணியாக போல் திறந்து பார்த்தேன், கூழ் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மேலே வந்து ஏடு கட்டியிருக்கும் லைட்டாக, அந்த ஏடை மட்டும் எடுத்து கீழே போட்டுறணும், அதை யூஸ் பண்ணக்கூடாது. அந்த ஏடை அப்படியே வலிச்சு எடுத்துட்டு அதை வந்து டஸ்ட்பினில் போட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம கூழ் கரைக்க இது பண்ணலாம். பாலில் ஏடு வருது பாருங்கள், அந்த மாதிரி ஏடு கட்டும். இது வந்து நான் வந்து ரெண்டு நாளைக்காக எங்களுக்கு வேணுன்றதுக்காக செஞ்சேன். நீங்கள் கொஞ்சமாக வேணுன்னா கூட செஞ்சுக்கலாம். நான் வந்து சண்டேவும் டியூஸ்டேவும் கூழ் செய்யணுன்றதுக்காக நான் எக்ஸ்ட்ரா அரை கிலோ மாவு நிறைய போட்டு செஞ்சேன். நீங்கள் உங்களுக்கு கொஞ்சமாக தேவைன்னா அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக கூட செஞ்சுக்கலாம். ஒரு மாவு வந்து அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன் தனியாக ஊற்றிட்டு. இன்னொரு மாவு தான் சண்டே காலையில் எல்லாரும் கரைச்சி கொடுக்க போகிறேன். இது வந்து டியூஸ்டே அன்னைக்கு எடுத்துடலாம். ஒன் வீக்கு கூட இந்த மாதிரி கூழ் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு அப்பப்போ எப் தினமும் குடிக்கலான்னா கூட தினமும் தினமும் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து கரைச்சி குடிக்கலாம். ஒன் வீக் வரைக்கும் வெளியில கூட வைக்கலாம், ஒன்றும் ஆகாது கூழ். சரி நம்ம ஃப்ரிட்ஜ்லேயே வச்சிடலான்ட்டு நான் ஃப்ரிட்ஜ்லேயே வச்சேன்.
கூழ் கரைக்கிறதுக்காக ஒரு ரெண்டு மூணு வெங்காயம், பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக நறுக்கிட்டேன். தயிர் வந்து ஒரு ரெண்டு அழாக்கு தயிர் வாங்கி வச்சுட்டேன். அவ்வளோதான். கூழை எடுத்து நம்ம தேவையான அளவு தனியாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு வெங்காயத்தையும் தயிரையும் ஊற்றி கலந்துக்கலாம். நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் லிக்யூடாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். இல்லை கெட்டிமாக வேணும்னா நம்ம விருப்பம்தான். நான் வந்து தயிர் வந்து தெருவில் தான் வாங்கினேன். அது வந்து நம்ம கடையில் வாங்குற மாதிரி கட்டி கட்டியெல்லாம் இருக்காது, இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். தயிர் ஊற்றினோடனே கொஞ்சம் தண்ணி தண்ணியாக தான் ஆச்சு. இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் தண்ணி வேணும்னு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து, அன்றைக்கி வந்து உப்பு வந்து நம்ம கொஞ்சமாக தானே போட்டோம், அதனால் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு வெங்காயம் வந்து எங்கள் வீட்டில் குடிக்கிற ஒவ்வொரு வாய்க்கும் வெங்காயம் வரணுன்னுவாங்க, வெங்காயம் நிறைய வேணும்னுவாங்க. நல்லா கரைச்சிட்டு ஆளுக்கு ஒரு கிளாஸ் ஊற்றி கொடுத்தேன். நல்லா குடித்தாங்க. கூழ் குடிச்சிட்டு யாருமே பசிக்கலன்னு சொல்லிட்டு மதியம் லேட்டாக தான் சாப்பிட்டாங்க. நானும் என் பையனும் மட்டும்தான் கொஞ்சம் சீக்கிரம் சாப்பிட்டோம். கூழ் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, மாம்பு வாசனை வரணும் கூழ், அப்போ தான் நல்லா இருக்குன்னு. அதே மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாகவும் அவ்வளோ வாசமாகவும் இருந்துச்சு. இந்த வெயிலுக்கு கூழ் குடித்த உடனே அந்த குளுமை வந்து அந்த உடம்புல நல்லா தெரிஞ்சிச்சு. இந்த சம்மர் ஃபுல்லாக அடிக்கடி கூழ் செய்யணும்னு இருக்கேன். நீங்களும் செஞ்சு குடிங்க, உடம்புக்கு ரொம்ப ஹெல்தி. அதே மாதிரி நல்லா வாட்டர்மெலன் அந்த மாதிரி நீர் சத்து அதிகம் உள்ள இதுவும் சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது.
அவ்வளோ அருமையா தயிர், வெங்காயம், கூழ்.
புளிக்கெல்லாம் இல்லைல்ல, கரெக்டாக இருக்குல்ல?
அவ்வளோ திட்டமாக இருக்குது. அந்த ஊர் வாசனை ஒன்றும் இல்லை, சூப்பரா.
ம். இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்து ரசித்ததற்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you, tata, bye bye.